எப்போவுமே எங்கள் வீட்டில் ப்ரெட்டு வாங்கினோன்னா ப்ரெட்டு ஜாம் வச்சு சாப்பிடுவோம். அப்படி இல்லைன்னா ப்ரெட் டோஸ்ட்டு, இல்லைனா ப்ரெட் ஆம்லெட்டு அந்த மாதிரி தான் செஞ்சு சாப்பிடுவோம். ஆனால் இந்த தடவை ஸோ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி நாலே நாலு பீஸ் வந்து ப்ரெட் இருந்தது. அதை வச்சு நம்ம இன்றைக்கி மசாலா ப்ரெட்டு தான் எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறேங்க. ஸோ வாங்குறமோ ஈஸியாகவும் சிம்பிளாக எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். 4 ஸ்லைஸ் மட்டும் தான் வந்து மீதியாக இருந்தது. இதை வந்து எப்படி யூஸ்ஃபுல்லாக நம்ம செய்யலாம் அப்படின்னு பார்த்துடலாம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்குங்க. அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் ஹீட் ஆனதும் பட்டர் இல்லைனா நெய் வந்து ஸ்ப்ளிட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த 4 ஸ்லைசஸையும் வந்து டோஸ்ட் பண்ணி ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம். ஸோ டோஸ்ட் பண்ணி நம்ம இந்த மசாலா பிரெட் செய்கிறதுனால டேஸ்ட் வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். ரெண்டு சைடுமே வந்து டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ ஒரு சைடு ஓரளவுக்கு டோஸ்ட் ஆனதுக்கப்புறமா இன்னொரு சைடு பண்ணிக்கலாம். ஸோ லைட்டாக வந்து கலர் இந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகி இருந்தாலே போதுங்க. இப்போது இதை வந்து நம்ம குட்டி குட்டி ஸ்கொயர் ஷேப்பில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டி ஸ்லைசஸாக இருக்கிறதுனால மசாலா வந்து நம்ம போட்டோன்னா எல்லா சைடுமே வந்து ஸ்ப்ளிட் ஆகி இருக்கும். அதனால தான். ஸோ இப்போ வந்து அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் நல்லா ஹீட் ஆனதும் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். ஃபஸ்ட்டு இதில் நம்ம வந்து சோம்பு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் போல் சோம்பு. ஸோ 1/4 ஸ்பூனை விடவும் குறைவாக வந்து சோம்பு சேர்த்துக்குங்க. அப்படி இல்லைன்னா சீரகத்தையும் வந்து சேர்த்துக்கலாம், நம்மளோட விருப்பம்தான். இப்போ இது கூட நான் வந்து வெங்காயம் நறுக்குன்னா ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் நல்லா பொடிசாக வந்து ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து லைட்டாக அந்த வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தாலே போதும், ரொம்ப அதிகமாக செய்யணும்னு அவசியம் கிடையாது. சேர்த்துட்டு ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூனை விட குறைவாகவே சேர்த்துக்கோங்க. மிளகாய் தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் 1/2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இந்த மசாலாவுக்கு உப்பு வந்து தேவை இல்லையா? ஸோ எப்போவுமே வந்து நம்ம எந்த ஒரு டிஷ் செய்கிறதா இருந்தாலும் உப்பு வந்து நம்ம ஆட் பண்ணோம்னா இன்னும் வந்து டேஸ்ட் கூடுதலாக இருக்கும். ஸோ உப்பு சேர்த்துட்டு இப்போ நான் இதில் வந்து கரம் மசாலா கொஞ்சம் போல் சேர்த்துருக்கேன். ரொம்ப நல்லா ஒரு டேஸ்ட்டு வந்து ஃப்ளேவரை கொடுக்கும். ஸோ இதையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ்அப் பண்ணிக்கலாம். லைட்டாக வந்து வெந்து வந்துடுச்சு. ஸோ என்னெல்லாம் தெரிஞ்சு வந்துடுச்சுங்க. இப்போ வந்து டொமேட்டோ சாஸ் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. ஸோ டொமேட்டோ சாஸ் சேர்க்குறதுனால இதில் மசாலா வந்து நல்லா கோட்டிங் ஆகி இருக்குங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் தக்காளிக்கு பதிலாக தக்காளியை வந்து நல்லா மிக்சியில் அரைச்சி கூட சேர்த்துக்கலாம். அந்த மாதிரி கூட நல்லாயிருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம கட் பண்ணி டோஸ்ட் பண்ணி வச்ச அந்த ப்ரெட்டை ஸ்லைசஸை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ப்ரெட்டை ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு மிக்ஸ்அப் பண்ணிக்கோங்க. எல்லா சைடுமே மசாலா வந்து கோட் ஆகி இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஸோ எல்லா சைடுமே வந்து கோட் ஆகி இருந்தால் தான் மசாலா ஸோ எல்லாமே வந்து நல்லா டேஸ்டியாக இருக்குங்க. இல்லைனா ஒரு பீஸ் வந்து மசாலாவோடையும் இன்னொரு பீஸு மசாலா இல்லாமையும் இருக்கும். அதனால தான். அவ்வளோதாங்க. நல்லா ஒரு மிக்ஸ்அப் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. ரொம்ப சூப்பர் டேஸ்டியான ரொம்ப சிம்பிளாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் இல்லை ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட சொல்லலாங்க. ஸோ இதை வந்து நம்ம செஞ்சு முடிச்சிட்டோம் மசாலா ப்ரெட்டு. இப்போ ஃபைனல் டச்சாக வந்து கொஞ்சோண்டு கொத்தமல்லியை மட்டும் நல்லா பொடிசாக கட் பண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. ரொம்ப சூப்பர் டேஸ்டியான மசாலா பிரெட் ரொம்ப குயிக்காக எப்படி செய்யலாம்னு பார்த்துட்டோம். இந்த சிம்பிளான ரெசிபி உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக் என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம்.